ஆ வணக்கம் சார். நான் ப்ரொடியூசர் கண்ட்ரோல் போர்டுலேருந்து பேசுகிறேன், ஏஇ பேசுகிறேன்.
ஒரு நிமிஷம் சார். சார்
சார், டிஇ கூப்பிட்டுருந்தீங்க போல் இருக்கு, கம்ப்ளைண்ட் சம்மந்தமா. என்ன சார் கம்ப்ளைண்ட்டு?
எந்த மாவட்டம் சார்?
இல்லை, நான் ஆக்சுவலி மேட்டூர் ஏஇ சார், பட் நான் சேலம் தான்.
ஆ மேட்ரு ஈங்களா? ஆமாம் சார், ஆமாம் ஆமாம் ஆமாம். ஒன்றும் இல்லை, சுற்று சுற்றுச்சூழல் துறையா இல்லை ஏடி மைன்ஸா?
ஆ நான் என்வாயன்மெண்டல் சார், இந்த பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு மாசு
பொலிட்டிஷியன் கண்ட்ரோங்களா? ஒன்றும் இல்லை, நம்ம கார கா காடையாம்பட்டி இருக்குல்ல சார், காடையாம்பட்டி தாலுகா உட்பட்ட வேப்பிலைங்கிற ஒரு பஞ்சாயத்தில், வேப்பிலைங்கிற ஒரு கிராமத்தில் வந்து அளவுக்கு அதிகமாக மணல் சுரண்டப்படுகிறது.
ஆமாம். ஆ
க கிரஷர்கள் பர்மிட் இல்லாமலேயே இயங்குறதால சுற்றுச்சூழல் பிரச்சனைகள் நிறைய இருக்குது. மக்களுக்கு அதெல்லாம் நீரடி ரொம்ப ஏற்பட்டது.
இல்லை உங்களுக்கு இல்லை இல்லை எனக்கு நான் புரிஞ்சுக்கிறேன். என்னன்னா அஹ், குறிப்பிட்ட பேர் ஏதோ சொல்ல முடியுமா உங்களால?
ம் அதான் வேப்பிலை கிராமம் பஞ்சாயத்து, அதுதான் அந்த பஞ்சாயத்துல தான் அதிகமாக பிரச்சனை.
குறிப்பிட்ட இல்லை.
இருபது கல்குவாரிகள் இயங்கப்படுது சட்டவிரோதமாக, கிட்டத்தட்ட பத்துக்கு பத்துக்கு மேற்பட்ட சட்டவிரோதமாக இயங்குது.
ஆ ம் ஓகே.
இரவு பகலமாக அளவுக்கு அதிகமான கல்கரை கற்களை வெட்டி எடுத்துட்டு போறாங்க. இதுல இன்னொரு பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த அளவுக்கு அதிகமாக சுரண்டல்கள் அதிகமாக ஏற்படுறதுனால அருகில் உள்ள குடும்பங்களுக்கு வந்து அந்த தண்ணி இருக்குல்ல, குடிநீர் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது.
ம் ம் ம்
அதாவது சுற்றுச்சூழல் மாசு ஏற்படுது அவங்களால.
ம் ஓகே.
இதுக்கு உடனடியாக நீங்க டைரக்டா இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும், கலை பண்ணணும். அந்த வேப்பிலைங்கிற கிராமத்து பஞ்சாயத்துல இருக்கிற இருபது கிரஷர்களையும் நேரடியாக ஆய்வு பண்ணணும். ஆய்வு பண்ணி அந்த போதிய ரிப்போர்ட் என்னென்ன ஸ்டெப் எடுத்துருங்க ரிப்போர்ட் எனக்கு தெரிவிக்கணும், அறிக்கை எனக்கு வேணும்.
ம் சரி, நான் ஒன்று சொல்லிடுறேன். குவாரி இருக்குல்ல சார், குவாரி.
சரி, ஆமாம் சார், ஆமாம்,
நாங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஜஸ்ட் இப்போ வந்து இப்போ நான் எப்படி வழிமுறை வரும்னு சொல்லிடுறேன்.
சொல்லுங்க.
குவாரிங்கிறது பார்த்தீங்கன்னா நேரடியாக எங்களால் பார்வையிட முடியாது. ஏன்னா எங்களுக்கு அதுக்கு அதனால அதிகாரம் கிடையாது.
சரி
நாங்க என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஆஹ், ஒரு லைசன்ஸ் இந்த மாதிரி, ஆமா இந்த மாதிரி ஆஹ், நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து இன்னொரு டிபார்ட்மெண்ட் இருக்கு, அவங்க வந்து பெர்மிஷன் கொடுத்துருப்பாங்க. இவங்க கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு நாங்க ஒரு கிளாசிபிகேஷன் கொடுத்து லைசன்ஸ் கொடுத்துருவோம்.
சரி சரி
அதுக்கப்புறம் முழுசா யார் பார்த்துக்குவாங்கன்னா ஏடி மைன்ஸ், அந்த சுரங்கத்துறை இருக்காங்களே சார், அவங்க தான் ஃபுல்லா பார்ப்பாங்க.
ம் சரி, ஆமாம் சார், ஆமாம்.
அவங்க மாசம் மாசம் அவங்க தான் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவாங்க.
ம் ம் எனக்கு சுரங்கத்துறைக்கு நான் கோரிக்கை வச்சிருக்கேன் ஆல்ரெடி.
நீங்க எதிர்பார்க்க ஆ
பொதுமக்கள் அங்கே பஞ்சாயத்து தீர்மானம் போட்டு போன வருஷம் ஒரு ஆக்சிடென்ட், ஒரு ஃபாட்டில் அவுட்டு அந்த வேப்பிலை கிராமத்தில் இந்த இந்த கல்குவாரி ப்ரெஷர்னால வண்டி மாறிட்டு பெரிய பிரச்சனை ஆயிருக்கு.
ம் ம்
லாண்ட் ஆர்டர் விஷயம் கூட ஆயிருக்கு.
ம்
போன ஒரு ஒரு டெத் ஆயிட்டாரு. இங்கே நான் எதுக்காக அந்த பொலிட்டிக்கல் கண்ட்ரோல் உங்களோட கவனத்துக்கு இந்த புகார் கொண்டு வரேன்னா, சுற்றுச்சூழல் பாதிப்பெல்லாம் தாண்டி நீரடி மாசுபடுது.
ம் ம் ம்
ஏன்னா பக்கத்துல குளங்கள் இந்த நீரடி இருக்குல்ல, நீர்வழித்தங்கள் நிறைய இருக்கனால அது நிறைய மாசுபடுது.
ம்
பொதுமக்கள் குடிநீர் குடிக்க முடியல, சுத்தமான தண்ணீர் இல்லை. இந்த சுரண்டல் அதிகம், அதாவது குறிப்பிட்ட ஒரு நூறு அடி மண் எடுக்கணும்னா ஆயிரத்தி ஐநூறு அடி ரெண்டாயிரம் அடி மண் அடிக்கிறாங்க.
ம் ம் ம்
டெய்லி எனக்கு ப்ரெஷர் வந்துட்டே இருக்கு.
ம்
இன்னைக்கு காலை கூட போ எனக்கு வாட்ஸ்அப்பில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க அந்த பகுதி மக்கள். உடனடியாக உங்க தேசிய சட்ட நீதி சார்பாக நேரடியாக வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண சொல்லுங்க சார்.
ம் ம்
நாங்கள் பல புகார் கொடுத்துருக்கோம். வருவாய்த்துறை, மாவட்ட நிர்வாகம், காவல்துறை, எல்லா டிபார்ட்மெண்ட்டும் கோரிக்கையாக கொடுத்துருக்காங்க பொதுமக்கள்.
ம்
பட் எந்த தீர்வு அடையல.
ம் ம்
இது இப்போ இஷ்யூ ஆகிப்போச்சு. என்னன்னா இஷ்யூ இருக்கு, டேரக்டாக என்னோட கவனத்துக்கு வந்திருக்கு.
நான் ஒரு தேசிய நேஷனல் லீகல் ஜஸ்டிஸ் ஆர்கன் மட்டும் கிடையாது, லீகல் செக்ரட்டரி.
ம்.
இது எனக்கு ஒரு பொதுமக்கள் சார்பாக ஒரு கோரிக்கை வந்திருக்கு, ஒரு அறிக்கை வந்திருக்காங்க அப்படிங்கிறது அதை நான் இம்மீடியட்டாக நான் ஃபாலோ பண்ணி ஆகணும்.
ம். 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 ஓகே.
இல்லைன்னா எனக்கு என்னோட ஆர்கனைசேஷனுக்கு அதை ரிப்போர்ட் நான் சப்மிட் பண்ண முடியாது. இன்னைக்கு காலையில் சிஎம்எஸ்எல் படிச்சேன், ஒரு பத்து படிச்சேன் கூட்டி விசாரிச்சிட்டாங்க.
ம்.
திருப்பூர் மாவட்டம் அங்கே எங்க கூட்டி விசாரிச்சிட்டாங்க. இப்போ திருவண்ணாமலை மாவட்டத்தை கூட்டி விசாரிச்சிருக்கிறாங்க.
ம்.
இப்போ நீங்கள் லைனில் வந்திருக்கிறீங்க.
ம். ஓகே.
எங்களுக்கு வந்து நாங்கள் டேரெக்டாக கோர்ட்டு ஆர்டருக்கு அந்த சுற்றறிக்கைகள், மத்திய ஒரு ஒன்றிய அரசு இருக்குல்ல, அதோடைய நீர்வழி சுற்றுத்துறை இன்னைக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்க, பேப்பரில் வந்துச்சுல்ல, அந்த தாமிரபரணி ஆற்றில் இன்னைக்கு ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
நீர் பாதுகாப்புத்துறை இன்ஸ்பெக்ஷன் எங்கள் தூத்துக்குடி மாவட்டத்தில் தான், எங்கள் மாவட்டம் தான்.
ம். ம்.
ஸோ எங்களுக்கு ஒரு ஒரு கோரிக்கை வருதுன்னா கம்பல்சரி நாங்கள் அதை ஒன்றிய அரசுக்கு கொண்டு டேரக்டாக ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணிடுவோம் நாங்கள்.
ஓகே. ம். ஓகே.
ஏன்னா நாங்கள் கொண்டு போகிற அறிக்கை ரிப்போர்ட் எல்லாமே ஸ்டே எவிடன்ஸோட இருக்கும், எழுத்துப்பூர்வமாக இதை கொடுக்க.
ம். ஓகே.
அதனால தான் நான் அவங்க என்ன பண்ணுறாங்க, உடனடியாக ஹையர் ஆஃபீஸருக்கு உங்களுக்கு தெரிவிக்கிறாங்க. ஏன்னா எலெக்ஷன் டைமா பிரச்சனை, மக்கள் நிறைய பாதி கிடைக்கிறாங்க.
ம். ம்.
நூறு அந்த சுற்றுச்சூழல் மாசு மட்டும் இல்லை, சுவாச சுத்தமான குடிநீர் அங்கே தட்டு தடைப்படுது இந்த மக்களுக்கு.
ம்.
அளவுக்கு அதிகமான பாறைகளை தண்ணீர் எப்படி சார் சப்ளை ஆகும் உங்களுக்கு?
ம்.
அந்த தண்ணி எப்படி நீர் ஊற்றி எப்படி வரும்? அப்போ அதுவும் உங்கள் கண்ட்ரோல் இருக்குல்ல.
ம். ம். ம்.
அதை தான் அவங்க டேரெக்டாக அவங்க டிஇட்டனை கூட்டி இம்மீடியட்டாக நீங்கள் அதை உடனே இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுங்க. உடனடியாக சட்டவிரோதமாக எவ்வளோ பர்மிட் எவ்வளோ லிமிட் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு அந்த கண்ட்ரோல் இருக்கு.
ம். ம்.
நீங்கள் உடனே பார்த்து அந்த ரிப்போர்ட்டை எனக்கு கொடுங்க அப்படின்னு
இல்ல இல்ல நான் வந்து ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன் சார். நான் நான் நீங்க சொல்றது புரியுது.
சொல்லுங்க. ம்
ஆனா என்னன்னா மறுபடியும் அதுதான், இப்ப வந்து குவாரி வந்து நிறைய நோண்டுறாங்க, அதனால வந்து ம- கல்லெல்லாம் உளுந்து இப்ப வந்து இப்போ நீங்க வந்து சொல்றது பாத்தீங்கன்னா ஜென்ரல் இஷ்யூ சொல்றீங்க.
ம் கண்டிப்பா
எல்லா குவாரியும் அங்க இருக்கிறதெல்லாம் இப்படி டேமேஜ் பண்ணிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா.
இப்போ வந்து இப்போ இப்போ வந்து எங்களோட டைரக்ட் தண்ணி எங்க வரும்னா, இப்போ நீங்க அந்த கிரஷர் இருக்குல்ல சார், கிரஷர், இப்ப வந்து அந்த குவாரியில இருந்து எடுத்துட்டு வந்த கல்லை வந்து அவங்க அரைக்கிறாங்க.
ம் ஆமாம் ஆமாம் சார், ஆமாம்.
அப்ப வந்து பயங்கரமான அஹ், அதுல இருந்து அழுக்கு தண்ணிலாம் வந்து ரோட்ல வந்துருது.
ம் ம்
விவச- அப்புறம் அதுல இருந்து பயங்கரமா புகை பறந்து எங்க விவ- விவசாய நிலத்தை வந்து இது பண்ணுது அப்படின்னு சொல்லி இப்ப குறிப்பிட்ட யூனிட் மேல சொன்னீங்கன்னா நாங்க அங்க கரெக்டா நாங்க போய் இன்ஸ்பெக்ட் பண்ணி சொல்ல முடியும்.
ம்
பட் நீங்க சொல்றது பாத்தீங்கன்னா குவாரிஸ் பொது
குவாரி மட்டும் இல்லை, கிரஷர் அங்கே இருக்கு, ரெண்டு கலந்தாங்க இருக்கு, மொத்தம் இருபது இருக்குது.
எல்லாம் கலந்துருக்கு. ஆனா ஃபர்ஸ்ட் இப்ப வந்து நீங்க இல்லீகல் குவாரியும் பண்றாங்கன்னு சொல்றீங்க. இல்லீகல் குவாரிங் மீன்ஸ் சட்டவிரோதமா வந்து ஒருத்தன் தோண்டிட்டு போயிடுறாங்க.
கண்டிப்பா.
ஆஹ் இப்ப அப்ப அவன் தோண்டி போகும்போது அங்க வந்து தோண்டக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க மைனிங்ஸ். அந்த இடத்துல அவன் தோண்டிட்டு தோண்டின பிறகு தண்ணி அந்த நீங்க சொல்ற மாதிரி நிலத்தடி நீர் அது வந்து அதை ரீச் ஆயி அஹ் அது வந்து ஏதோ ஒரு விஷயத்துல போய் ரீச் ஆயிருக்கலாம்.
ம் கண்டிப்பா. நிலத்தடி நீர். கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அஹ் அந்த மாதிரி. அதனால ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு நான் நான் உங்க உங்ககிட்ட என்ன சொல்றேன்னா, ஃபர்ஸ்ட் ஏடி மைன்ஸ்ல கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பெட்டிஷன் வைங்க சார். இந்த மாதிரி இல்லீகல் மீன்ஸ் மைனிங் நடந்துட்டு இருக்கு, கொஞ்சம் ஆதாரத்தோட அவங்க கிட்ட ஒரு போட்டோ என்னன்னா ஜிபிஎஸ் போட்டோட கொடுத்துட்டீங்கன்னா அவங்க டைரக்டா வந்து ஆக்ஷன் எடுக்க முடியும் அவங்களால.
ம் சரி சரி, எனக்கு ஒரு ரிப்போர்ட்டு ஒரு சார் சார் எனக்கு அந்த ஏடி மைன்ஸ் அதிகாரி மாறி இருக்கிறேன், ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டாங்களாமா?
அதே மாதிரி நீங்க
நான் கலெக்டரேட் காலையில் விசாரிச்சிட்டேன். நிறைய அதிகாரிகள் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு வரனால கரண்ட் நம்பர் அப்டேட் இல்லை.
ஓகே.
எனக்கு உங்ககிட்ட அந்த சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டோட உங்கள் லிமிட்டில் இருக்கிற அந்த ஏடி மைன்ஸ் நம்பர் உங்களுக்கு இருக்கும்.
ம்.
இருந்தால் எனக்கு எஸ்எம்எஸ் சென்ட் பண்ணுங்க.
ம்.
நான் கம்பல்சரி என்னோட இயக்கத்தின் சார்பாக ரிஜிஸ்டர் எழுத்துப்பூர்வமாக நான் கோரிக்கை கொடுக்குறேன், ஆதாரத்தோட சப்மிட் பண்ணுறேன்.
சரி சார், நான் நான் கேட்டேன்.
ஆனால் நீங்கள் நீங்கள் சொன்ன உங்கள் தரப்புலையும் நீங்கள் அதை என்னன்னா அந்த வண்டியில் சொன்னீங்களே அதை மூடி கூட எட்டு போகிறது இல்லை. அது ஒரு குற்றச்சாட்டு நீங்கள் பேப்பரில் கூட வந்திருக்கு இன்னைக்கு.
ம் ம் ஓகே.
அப்போ அதை நீங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு வாட்டி எங்களோட கோரிக்கை ஏற்று பண்ணுங்க உங்கள் தரப்புல.
ம் ஓகே சார், நான் உங்களுக்கு நம்பர் அனுப்புறேன், ஏடி மைன்ஸோட number அவங்க.
Okay, thank thank you sir. கொஞ்சம் அது மட்டும் இல்லை, இன்னொரு அந்த தாரமங்கலம் ஓமனூரில் மேட்டூர்லாம் நிறைய இந்த மாதிரி இருக்குது.
ஓகே.
முடிந்தால் ஒரு சின்ன இன்ஸ்ட்ரக்ஷன் எங்களோட கோரிக்கை லாஸ்ட்டு கொஞ்சம் அப்பப்போ இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி அந்த ரிப்போர்ட்டை கொஞ்சம் பொதுமக்களுக்கு பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு பொதுமக்களோட அந்த நட்பு உங்களுக்கு அடிமை கிடைக்கும்.
ம் ம்
நட்பு இது என்னோட கோரிக்கை.
ம் ஓகே.
ஏன்னா அங்கே நிறைய நடக்கு மேட்டூர், ஓமலூர், மேச்சேரி, தாரமங்கலம் எல்லாம் சுத்தோட்டா ஃபுல்லாக அதானே சார். டேனிஸ்பேட்டை, காடையம்பட்டி, என் லைன் ஃபுல்லாக அங்கே கல்குவாரிகள் அதிக அளவில் இருக்குது.
ம்
உங்களுக்கே தெரியும், கிரஷரும் இருக்குது.
ம்
ஸோ அது அப்பப்போ இன்சூரன்ஸ் பண்ணும்போது பொதுமக்களுக்கு உங்கள் ஒரு அரசாங்கத்தை வந்து நம்பிக்கை வரும். ஏன்னா எலெக்ஷன் டைமு பல புகார் கொடுத்து மன நொந்து உட்காந்துருக்காங்க மக்கள்.
ம்
அவங்களுடைய மனவேதனை என்னால் புரிஞ்சிக்க முடியுது.
ம் okay sir.
பட் உங்களோட கவனத்துக்கு நான் கொண்டு வரேன். நீங்களும் அப்பப்போ இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுங்க.
ஆ ஓகே சார், ஓகே, நான் கண்டிப்பாக பண்ணுறேன்.
ஒரு அதோட ஸ்டேட்மெண்ட்டை பொதுமக்களுக்கு தெரியப்படுத்துங்க.
நீங்கள் ஆ ஓகே சார், நீங்கள் நான் நம்பர் அனுப்பிடுறேன் சார், அவங்க நம்பர் எனக்கு.
ஓகே ஓகே thank you. நீங்கள் அதை மறக்காமல் இன்சூரன்ஸ் மட்டும் பண்ணிருங்க, கொச்சிக்காதீங்க.
ஆ ஓகே சார், ஓகே.
அந்த வண்டி வண்டியெல்லாம் கொஞ்சம் இன்சூரன்ஸ் ஃபாலோ பண்ணி கொஞ்சம் பண்ண சொல்லுங்கள் அவங்களை, கிரஷருங்களை.
ஆ சொல்கிறேன் சார், நான் இன்ஸ்பெக்ஷன் பண்ணும்போது சொல்லிடுறேன் இந்த மாதிரி.
ஓகே, அங்கே மொத்தம் இருபதுக்கு இருபதுக்கு இருக்குது. அந்த இருபதுல கொஞ்சம் உங்களுக்கு தெரியும், உங்கள் லிமிட்டில் உள்ளதை செக் பண்ணி அந்த ஓனர்கிட்ட உரிமையாளர்கிட்ட சொல்லிடுங்க.
ம்
அளவுக்கு மீறி நடந்து ஃபைன் அடிங்க. நீங்கள் சொன்னால் கேட்டுக்க மாட்டாங்க. ஏன்னா நடத்துறது எல்லாம் அரசியல்வாதிங்க, அந்த அட்வொகேட்டுங்க.
ம்
ஓனர் நான் விசாரிச்சேன், எல்லா டேட்டா வச்சிருக்கேன்.
ம்
ஸோ அதனால் நீங்கள் இம்மீடியட்டாக அது ஃபைன் அடிங்க. ஒரு அபராத பெரிய தொகை நீங்கள் அபராதம் கொடுத்தால் மட்டும்தான் அவங்க பயப்படுவாங்க. அதே மாதிரி சட்டவிரோதமாக லில்லிகளாக ஏதாவது பண்ணுறாங்க, ஒரு எக்ஸாம்பிள் லில்லிகள் ஏதாவது பண்ணுறாங்கன்னா இம்மீடியட்டாக சீல் வைக்க உங்களுக்கு அந்த உரிமை இருக்குது.
ம் ம்
சுற்றுச்சூழல் மாசு வருது.
ஆமா, சீல் வச்சு அது இப்போதைக்கு மூணு நாலு ப்ரெஷர் க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கு நாங்களே.
ஆ.
அதெல்லாம் நாங்கள் பண்றோம். அது.